வணக்கம் and welcome to P S R properties. நண்பர்கள், நாம் இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலேயே ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங் உங்களுக்கு நூற்றி எண்பத்தஞ்சு அடி தார் ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட் இருக்குதுங்க. ரெண்டரை ஏக்கர் கொஞ்சம் எச்ச ரெண்டு சென்ட் எச்சா இருக்குது, அவ்வளோதான். உங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் விலை குறையலாம். அஞ்சரை லட்சம்னு சொல்கிறது இன்னும் கூட விலை குறையலாம். இந்த இடத்துல உங்களுக்கு எந்த ஒரு இபி சர்வீஸு, அது போக பார்த்திங்கன்னா கிணறு, போர், இது மாதிரி எந்த ஒரு ஃபெசிலிட்டி இல்லை. ஒரு எம்டி லேண்டு தான் உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு கரிசல் மண் பூமி. விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் பயன்படுத்துறதுனால நீங்கள் வாங்கி ரெடி பண்ணி பயன்படுத்துகிறாப்புல இருக்கும். இபி லைனில் ரோடு மேலேயே பக்கத்துலேயே இருக்கனால உங்களுக்கு இபி சர்வீஸ் இருக்கிறதுல நல்ல வசதியாகவும் இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் உங்களுக்கு ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்துட்டு நர்சரி வைக்கிறாப்புல இருந்தாலும் கூட பண்ணிக்கலாம். இல்லை பழைய இரும்பு கடை அந்த மாதிரி வைக்கிறனா கூட நீங்கள் இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லோ பட்ஜெட்லேயும் வந்திருக்கு. கம்மியான ஏக்கர் இருக்குது. ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட் தான் இருக்குது. அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. இன்னும் விலை குறையுங்க. உட்காந்து பேசினா ஃபைனல் பண்ணுறது இன்னும் கூட விலை குறையும். அப்புறம் இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளாத்திக்குளம் அப்படிங்கிற இடம் இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிவஞானபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்குங்க. விளாத்திக்குளம் தாலுக்காவுக்கு உட்பட்டது தான் இந்த சிவஞானபுரங்கிற ஊர். அதுக்குள்ளே தான் இந்த ப்ராப்பர்ட்டி வருது. ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம். மொத்தமாக ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட் இருக்குது. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. நூற்றி ஐம்பத்தஞ்சு அடி பார்த்திங்கன்னா ரோடு ஃபேஸிங்கும் அமைஞ்சிருக்குங்க. ரோடும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு அடி தார் ரோடும் அமைஞ்சிருக்கு. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.